ஃபிஃப்த்து படிக்கிறப்பயே மைக்கை பிடிச்சி ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சோம்ப்பா. அப்போவே என்னோட நேச்சுரான நடிப்பு சிவாஜி கணேசனுக்கு ஈக்குவலாக இருக்குது. இவர் வந்து ஒரு இன்னசென்ட்டு, நல்லவர், நேர்மையானவர், உழைப்பாளின்னு நம்புறாங்க.
ம்.
எனக்கு எப்படிப்பா மக்களுக்கு தெரியும்?
அது
அவருக்கு பல முகங்கள் இருக்கப்பா. தைரியம். நான் அவர் சொல்லுவார், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே போல்டா நிப்பார் பாருங்க.
S3 Studios நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் actor னு சொல்றதா doctor னு சொல்றதான்றதை தாண்டி இவர் ஒரு நடிப்பு கிறுக்கனா மக்கள் பார்த்தாலும் இவர் நடிப்பு அரக்கனா மாறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் இருக்காரு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். So it's none other than நம்ம doctor diwagar அவர்கள். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா.
doctor diwagarனே சொல்லலாமா இல்ல actor diwagarனு சொல்லலாமா?
எப்படினாலும் எடுத்துக்கோங்க, doctor diwagar, actor diwagar ரெண்டும் சேர்ந்தது தானே, ரெண்டும் கலந்த கலவை.
ரெண்டுமே கலந்தது தான் நீங்க அப்படின்றீங்க.
ஆமாப்பா.
ஓகே, ஸோ எப்படி போயிட்டு இருக்கு லைஃப் இப்போ?
நல்லா போகுதுப்பா, ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கு.
ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஆக்டிங் இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு எங்கிருந்து வந்துச்சு?
அது என்னோட ஸ்கூல் லைஃப்லேருந்தே ஆக்டிங் நல்லா இன்ட்ரெஸ்ட்மா.
ஓகே,
கிட்டத்தட்ட வந்து சிக்ஸ்த்து படிக்கிறப்பயே மைக்கை பிடிச்சி ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்ப்பா. அப்போவே
மைக் பிடிச்சி ஆக்ட் பண்ணீங்களா? மைக் பிடிச்சி பேச தானே செய்வாங்க.
ஆக்டிங்கும் மைக்கு தேவைப்படும்லடா. அப்போவே மைக்கை பிடிக்க ஆரம்பிச்சோன்னா அப்போயே ஸ்டேஜ் ஃபியர் கிடையாதுமா.
அப்படி. ம் ம்
ட்ராமா காம்படிஷன் இருக்கும். ஆக்சுவலாக அங்கே பண்ணுறவன் எல்லாருமே டேலண்டாக இருப்பான், நம்ம தான் பெரிய ஆளுன்னு கிடையாது. அவங்களுக்கு நானே மேக்கப் போட்டு விட்டு நானே டைரக்ஷன் கதை எழுதணும், காம்படிஷன் அங்கே.
ம் ஆ
அதாவது மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் மேரி ஸ்கூல்ன்றது எல்லாருமே டேலண்டாக இருப்பான்.
ம் ம் ம்
ஒவ்வொரு இப்போ ABCD section இருக்குமா, கிட்டத்தட்ட அதுவே ஒரு 15 செக்ஷன் இருக்கும். அந்த 15 செக்ஷனில் ஒவ்வொருத்தவனும் ஒரு ஜாம்பவான், அவனுக்கு இடையில போட்டி போட்டு அப்போவே ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்க ஆரம்பிச்சிட்டேன்ப்பா.
அப்பவே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்.
ஆமாம்,
ஓகே, நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு நாடகத்துல நடிச்சிருப்பீங்களா? என்ன ரோல் நடிச்சீங்க? என்ன டயலாக் பேசுனீங்க?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடிச்சதா முதல்ல என்னைய சார் முரசு தட்டுறவனா ஏற்றி விட்டாங்க.
ஞாபகம் இருக்கா?
அது ஒரு சின்ன ரோல் தான்.
ஓகே
அதுக்கப்புறம் தான் நானாக கதை எழுதி இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பித்தேன்.
ஓகே, நீங்க எழுதின கதை என்ன கதை அது? முதல் கதை?
என்னோட முதல் கதைப்பா, எங்கள் சார் ஒரு பண்ணையார்னு ஒரு வேஷம் போட்டப்பா.
ம்.
அதாவது அதிகார வர்க்கம் பண வர்க்கம் வந்து கீழ்த்தரப்பு மக்களை வந்து அடிமைப்படுத்துகிற மாதிரியும் அவங்க நல்லா இருக்கிற மாதிரியும் அந்த மாதிரியான ஒரு
ஓகே, அப்போ வந்து doctor, actor தாண்டி அடுத்து டைரக்டருக்கும் வாய்ப்பு இருக்கு உங்ககிட்ட.
அப்படி சொல்ல வரலப்பா. டேரக்டர் வந்து சினி ஃபீல்டில் அது ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு.
ஓகே.
ஜென்ரலாக சொல்ல வரேன், எல்லாருமே பயங்கரமாக கதை யோசிச்சு எழுதுவாங்கப்பா.
ம் ம் ம்
அந்த போட்டி மத்தியிலேயே நம்ம கதை எழுதி பசங்களையும் கூப்பிட்டு நிற்க வச்சு அவங்கள நடிக்க வச்சு, ஸோ அதை ஜட்ஜு முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணி ஜட்ஜஸும் 3-4 பேர் உட்காந்துருப்பாங்கப்பா.
ஆ
ரொம்ப கஷ்டம்.
ஓகே, கரெக்ட் தான்.
15 பேரை மேக்கப் போட்டு வருவான். நம்ம எங்கள் பசங்களை மேக்கப் பண்ணி வச்சு டெய்லி ரிஹர்சல் பண்ணி, ஸோ அப்பயே நம்ம பண்ணுறனால இப்போ ஈஸியாக இருக்குப்பா.
ஓகே ஓகே, உங்களுக்கு ஆக்டிங்ல இன்ஸ்பிரேஷன் யார்? யாரை பார்த்து உங்களுக்கு ஆக்டிங் வரணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்து?
அந்த மாதிரிலாம் எனக்கு யாருமே கிடையாதுப்பா, யாருமே கிடையாது.
யாருமே இல்லையா?
நான் என் ஸ்டைலில் நடித்தேன். பட் எல்லாரும் என்ன,
ஓகே, ஏன்னா நம்ம இண்டஸ்ட்ரியில நிறைய சக்சஸ்ஃபுல் ஆக்டர்ஸ் இருக்காங்க, நிறைய டேலண்டட் இருக்காங்க. யாருமே உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் இல்லையா?
அதாவது அவங்க நல்ல டேலண்ட்டு தான்ப்பா. நம்ம இவங்களை ஃபாலோ பண்ணி எதுவுமே பண்ணலை.
ம். ஓகே
என்னோட நேச்சுரான நடிப்பு சிவாஜி கணேசனுக்கு ஈக்குவலாக இருக்குது.
ஓகே.
இப்பயே உண்மையை ஒத்துக்கிறேன்ப்பா. இப்பயே சில டைரக்டர்ஸ்லாம் என்கிட்ட பேசுகிறாங்க, உண்மைதான் தம்பி, அந்த சிவாஜி கணேசனோட நடிப்பு, முகபாகனை எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது.
ஆஹா. ஆ.
அதெல்லாம் நாங்கள்
பார்த்துருக்கீங்களா நீங்க சிவாஜி கணேசன் சார்?
<laughs> அவரெல்லாம் பார்த்ததில்லப்பா, அவங்களாம் ரொம்ப ஏஜ்டு, எங்கள் அப்பாவுக்கும் சீனியரு.
ஓகே.
ஸோ நான் பிறந்ததே என்னோட டேட் ஆஃப் பர்த் 88ப்பா, 88.
ஆஹா. ஓ! ஓகே.
ஸோ 88 அந்த டைமிங்லாம்.
ஸோ டைரக்டர்ஸே இப்போ நீங்க சிவாஜி கணேசன் சாரை பீட் பண்ற மாதிரி எந்த டைரக்டர் சொல்லியிருக்காங்க?
ஆமாம்மா ஒத்து அது வேணாம்ப்பா, ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுமே ப்ரைவேசி கீப்பப் பண்ணுறாங்க.
ஓகே.
இதை சொல்லிடாதப்பா, டக்குன்னு interview னா டக்குன்னு இதை சொல்லிடாதப்பா.
ஆமா, சொன்னா அப்புறம் அவங்களுக்கு அடி விழும்ல, அந்த பயம்தான்.
அவங்களுக்கு ஒரு நல்ல கலைஞனுக்கு ஈஸியாக ஜட்ஜ் பண்ண முடியும்ப்பா.
ஓகே.
மற்றவங்க பேசுகிறது வேற, ட்ரோல் பண்ணுறது வேற.
ம்ஹ்ம்.
ஒரு டேரக்டர்ஸுக்கு தெரியும்ல அவன் எப்படி நடிக்கிறான்றது.
கரெக்ட்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட மனசை இடம் பிடிச்சிட்டோம், மக்களோட மனசை கொள்ளையடிச்சிட்டோம்.
ஓகே.
இப்போ அதுதான் நடந்திருக்கு. மக்கள் சப்போர்ட் தான்ப்பா.
ஓகே.
இப்போ ஒன்றும் இல்லை, ஃபாலோவர்ஸ் வந்துப்பா நம்மளுக்கு கம்மியாக தான் இருக்குது.
ம்ஹ்ம்.
ஒரு 76K இருக்குன்னு வைங்களேன்.
ம்.
மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கவங்களுக்கு நம்மளுக்கு ஈக்குவலாக வியூஸ் போகுதுப்பா.
ஓகே. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்க?
சேர் அதிகமாகுது. இந்த காரணத்தை கூட நான் பார்க்கல. எனக்கு இதெல்லாம் யோசிக்க டைம் இருக்காதுப்பா. நான் என்ன பண்ணுவேன்னா ரீல்ஸ் போடுவேன்.
ஆஹா.
அடுத்தடுத்து கேசஸ், பேஷண்ட்ஸு, phyiotherapy doctor வேலைன்றது கஷ்டமான வேலைப்பா.
ம். ஓகே.
ஒவ்வொரு பேஷண்ட்ஸ் ஒரு சைடு இருப்பாங்க.
ஆ.
ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ் எந்திரிச்சு நடக்க முடியாது. ஸோ அவங்க இடத்துக்கே நாங்கள் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம்.
ஓகே.
ஒரு பேஷண்ட் அட்டன் பண்ணால் 1.5 ஹவர்ப்பா.
ஓகே.
ஸோ ஒரே டைமுக்கு எல்லாரும் நீ இங்கே வாங்க, அங்கே வாங்க, அங்கே வாங்க, அந்த ரஸ் ஹரிபரியிலையும் நம்ம போய் வீடியோ எடுத்து போட்டு ரீல்ஸ் எடுத்து போட்டு இந்த மாதிரி யோசிக்க நேரம் இருக்காது.
ஓகே. ம்ஹ்ம்.
அதை நிறைய பேர் யோசிச்சு சொல்கிறாங்க, சார் உங்களுக்கு சேர் அதிகமாகுது, அதனால தான் வியூஸ் அதிகமாக போகுது.
ஓகே. ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
பட் இன்னும் அவங்கள மாதிரி உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் ரைஸ் ஆச்சுன்னா அவங்க லெவலே வேறு.
ம், ம். அந்த ப்ராசஸ்ல தான் இப்ப இருக்கீங்க.
ஆமாம், ஃபாலோவர்ஸ் கூடிரும்பா. இப்போயே ஒரு நாளைக்கு 5000 ஃபாலோவர்ஸ் ஒவ்வொரு நாள் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு Per day.
சூப்பர். Okay. அப்போ நீங்க என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? நெறைய பேர் வந்து நெறைய ட்ரிக்கியா வீடியோ எடுப்பாங்க. நெறைய கன்டென்ட்ஸ் வச்சு போடுவாங்க. பட் அவங்களுக்கு வியூஸே போகாது. 100 வியூஸ் இல்ல 200 வியூஸ் அதுவே அதிகம். பட் நீங்க வந்து ஜஸ்ட் நார்மலா ஒரு வாட்டர்மெலன் சாப்பிட்டு கையாத அது அவ்ளோ வியூஸ் போகுதுங்கிறத வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அது ஒவ்வொருத்தவங்களோட முகலட்சணம்.
ஆஹா. ஓகே.
<laughs> அது மக்கள் இப்போ தர்பூசணி படமே. ஸோ நம்ம அந்த பாடி லாங்குவேஜும் முக பாவனையும் அந்த பார்வைக்கும் தான் மக்கள் வந்து அதை ரசிக்கிறாங்க.
நீங்க
கிட்டத்தட்ட அது ஒரு ஹீரோவை ரசிக்கிறாங்கன்னு வைங்களேன்.
அப்படி நீங்க அப்பவே சிக்னல் குடுத்துருக்கீங்க. அப்படியே ஸ்வைப் பண்ணிட்டு போங்கன்னு. பட் அவங்க லைக் பண்ணிட்டு போய் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். But still fine. But அது உங்களுக்கு அது நல்லதா அமைஞ்சிருச்சு.
இல்லை comedy பண்ணாலும் ரசிக்கிறாங்க.
ஆ.
நம்மளுக்கு எல்லாமே நல்லா வருதுப்பா.
பட் ஆனா உங்களுக்கு ஹீரோ ஆகணும்ன்றது ஆசையா? காமெடியன் ஆகணும்ன்றது ஆசையா?
நல்ல ஒரு நடிகன்ப்பா. இப்போ சிவாஜி கணேசன் மாதிரி நடிக்கணும்,
சிவாஜி கணேசன் சார் அப்போ ஹீரோவா? காமெடியனா?
எல்லாமே பண்ணுவார். ஹீரோனா ஹீரோ, காமெடினா காமெடியன்.
ஓகே. நீங்க ஆ.
அது எல்லாருக்கும் அமையாதுப்பா. சில பேர் comedy பண்ணுறவங்களுக்கு ஹீரோ வச்சு பார்த்தா அமையாது.
ம்ஹ்ம்.
நம்மளுக்கு நான் எல்லாமே நல்லா பண்ணுவேன்.
அந்த மாரி இப்ப யாருக்கு அமையலன்னு நினைக்கிறீங்க இப்ப இருக்க ஆர்டிஸ்ட்க்கு?
யாருக்கு அமையலைன்னு சொல்லனா இப்போ வடிவேல் அங்கிளுக்கு அவ்வளோவா அமையல.
வடிவேல் அங்கிளுக்கு. ஓகே ஓகே.
ஆமாப்பா, வடிவேல் அங்கிள்லாம் நாங்கள் குழந்தையா இருக்கப்பயே அப்போவே அவர் சினி ஃபீல்டுக்கு வந்துடுறாரு. மேக்ஸிமம் அவங்க அப்பா, எங்கள் அப்பா அம்மாவோட ஏஜ் இருக்கும்.
ஓ ஓகே ஓகே. ஆ, டன் டன்.
ஸோ அவர் வந்து இம்சை அரசன் ஒரு படம் தான் கிளிக் ஆச்சு, அப்புறம் கிளிக் ஆகலப்பா. சூர்யா அண்ணாவுக்கு தான் கொஞ்சம் ஓரளவு பரவாயில்லாம போய்கிட்டு இருக்கு.
ம்.
மற்றபடி காமெடியன்ஸ்க்கு அந்த ஹீரோ கிடைக்கல. பட் சிலருக்கு வந்து எதுனாலும் செட் ஆகும்.
ஓஹோ, ஓகே. ஸோ நீங்கள் அடிக்கடி சிவாஜி கணேசன் சார் மாதிரி இருக்காங்கன்னு எல்லாரும் சொல்றதுனால நான் கேட்குறேன், சிவாஜி கணேசன் சார் நடித்த ஏதாவது ஒரு சீன் வந்து எங்களுக்காக நடிச்சு காட்ட முடியுமா?
ம்
ஒரு கட்டபொம்மன் டயலாக்லாம் கூட பேசுவார், அது பயங்கர ஃபேமஸ், கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ கூட.
ம் கண்டிப்பாக பேசுகிறேன்.
அந்த டயலாக் பேசுனீங்கன்னா கூட நல்லா இருக்கும்.
அது நிறைய சேனலில் நிறைய பண்ணிட்டேன்ப்பா. ஓகே, அதுவும் நான் பண்ணி காட்டுறேன்.
அப்படியா? ஆ
அதுக்கு முன்னாடி சிவாஜி கணேசன் படங்களை நிறைய படம் காட்டுறேன்.
ஆ
டக்குன்னு அதிர்ச்சியான விஷயம்னா நெஞ்சு பிடிச்சிட்டு அப்படியே டெத் ஆகிற மாதிரி பண்ணுவார்.
ஆ, தாராளமா.
அது வேணுமா நான் பண்ணி காட்டுறேன். ஏன்னா பட் ஆமாம், ஏன்னா
வாவ், சிவாஜி கணேசன் சார் அப்படியே முன்னாடி வந்து நின்ட்டாரு. தயவு செஞ்சு இதை பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்கா இல்ல உங்களை என்ன இன்ஸ்பயர்? நீங்க என்னைக்காச்சும் சிவாஜி கணேசன் சாரை பார்க்கணும்னு நினைச்சிருந்திருக்கீங்களா இந்த மாதிரி கேட்கும்போது?
இல்லைப்பா, நம்மளோட ஆக்டிங் வந்து அந்த மாதிரி ஈக்குவலாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
உங்க கான்ஃபிடன்ஸ்.
நான் என் ஸ்டைலில் தான் நடித்தேன், என் ஸ்டைலில் தான் நடித்தேன்ப்பா.
ஓகே.
அது வந்து மக்கள் மத்தியில் சிவாஜி உயிர் தெழுந்து விட்டார், சிவாஜியின் மறுபிறவி, விக்ரம் வந்து அன்னியன் படத்தில் பண்ண மாதிரி பண்ணேன். அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க அவரே எத்தனை ஷாட் எடுத்தாரோ, நீங்கள் என்ன அவரை டக்கு டக்குன்னு பண்ணி காட்டுறாரு.
ஆ ஓகே.
நிறைய ஆங்கர்ஸு, யூடியூபர்ஸு எல்லாமே அவங்களே அரண்டாங்க. நான் யதார்த்தமாக தான் பண்ணேன். அதை ப்ராக்டிக்ஸ் கூட பண்ணி பார்க்கலடா.
ஆஹா.
நான் உண்மையை சொல்ல வரேன்.
ஓ,
அப்சர்வ் பண்ணேன் ஒரு 3 டைம்ஸ். இப்போ வாக்கிங் போகிறேன்னா அந்த சீனை 3 டைம் பார்ப்பேன், விக்ரம் என்ன பண்ணியிருக்காருன்னு. அதை என் ஸ்டைலில் பண்ணேன். அப்படியே பண்ணணும்னு ட்ரை பண்ண மாட்டேன். அந்த அளவு யோசிக்கிற அளவு நம்மளுக்கு டைம் இல்லைடா.
ஓகே. பட் அவ்வளோ ப்ரெஷர் இருக்கு, அவ்வளோ பேஷண்ட்ஸ் வராங்க. பட் அதெல்லாம் தாண்டி நீங்க வந்து நடிப்பு மேல இவ்வளோ ஈர்ப்பு காட்டுறதுக்கான காரணம் என்ன?
பிறவி கலைஞன் இல்லையா?
பிறவி கலைஞன்.
அதாவது நம்ம குழந்தையிலேருந்தே மைக்கை பிடிச்சிட்டோம், பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே. ஆஹா.
அதுவும் என்னோட ரொம்ப ஆசை. இந்த மாதிரிலாம் நான் சினி ஃபீல்டில் வரணுன்றது நான் குழந்தையிலேருந்தே லட்சிய கனவு. அதே சமயத்தில் நல்லா படிப்பேன்ப்பா, doctor ஆகணுன்ற அந்த ஒரு லட்சியமும் இருந்துச்சு.
ஓகே. அதனால ஒரு லட்சியத்தை அடைஞ்சதுனால இன்னொரு லட்சியத்தை தேடி போயிட்டு இருக்கீங்க.
கரெக்ட், ஒரு லட்சியத்தை அடைஞ்சிட்டேன். இன்னொரு லட்சியம் வந்து அதுக்காக கடவுள் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துறாருப்பாங்க.
ஓஹோ.
சோசியல் மீடியான்னு ஒன்று வருது. ஸோ அந்த வர்றப்ப அதுக்கான நம்மளுக்கு நேரங்கள் அமையுது.
ஓகே.
அதே மாதிரி சிவாஜியோட கட்டபொம்மன் வசனம் பேசியிருந்தீங்க. மோன் ஆக்டிங் சொல்லுவோம், தனி நடிப்பு, ஒரே ஆள் 2 பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி.
ஓகே.
இப்போ நான் வந்து ஃபாரினர்ஸ்னு வச்சுக்கோங்க, ஆரியோ வீரபாண்டி காட் பம், நீ தான் ஜாக்சன் துறையோ, ஏ வீரபாண்டி காட் பம், நேரம் ஓவரா பேசுற, கொதிக்கிறது என் ரத்தம், துடிக்கிறது என் தசை, அடக்கு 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 என்கிறது என்னுடைய தாய் திருநாடு.
ஆ.
ஏ வீரபாண்டி காட் பம், நீ ஒழுங்கா டாக்ஸ் பே பண்ணிரு. எங்களோட நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, மஞ்சள் அரைத்தாயா, அல்லது என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா? மானம் கட்டவனே, யாரிடம் கேட்கிறாய் வட்டி?
Wow, super. நீங்க ஃபர்ஸ்ட் பேசின டயலாக்லாம் கிட்டத்தட்ட எங்க மனசுல இருந்தது அப்படியே பேரோட சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு.
ம் ம்
பட் ஆனா இதை வந்து நாங்க சிவாஜி கணேசன் சாரோட மேபி நாங்க எடிட்ல வந்து கம்பேர் பண்ணி போட்டு இன்னும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
ம்
அண்ட் இன்னொன்று வந்து என்ன கேட்கணும்னா, இன்னைக்கு நிறைய சக்சஸ்ஃபுல் ஆக்டர்ஸ் நிறைய பேர் இண்டஸ்ட்ரியில இருந்துட்டு தான் இருக்காங்க.
ம்
நீங்க ஒரு பிறவி கலைஞர் அப்படின்றனால கேட்குறேன், நீங்க யாரை இங்க பீட் பண்ணி நான் மேல வர முடியும் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டா சொல்லுவீங்க? எந்த actor நீங்க பீட் பண்ண முடியும்?
நீங்க அடுத்தவங்களோட ப்ரெஸ்டீஜை போய் டச் பண்றீங்கப்பா.
அது பிரஸ்டீஜ் கிடையாதுல்ல, உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் பயங்கரமா இருக்கு.
அவங்கவுங்க ஒரு உண்மையை சொல்லவாப்பா, சிவாஜி கணேசன்றவர் ஒரு பெரிய அதான் சொல்ல,
சிவாஜி கணேசன் சாரையே நீங்க டச் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன இருக்கு? வேற யாரையும் நீங்க விட்டு வைக்க நினைக்கிறீங்க?
அதாவது எல்லாருமே பயப்படுவாங்க அவரோட போய் நம்ம கம்பேர் பண்றதான்ட்டு.
அவர் இல்லைன்ற ஒரு தைரியம்.
அப்படி இல்லைம்மா, இருந்தாலும் நான் அதாவது சொல்ல போனா diwagarுக்கு பல முகங்கள் இருக்கப்பா.
அப்படி இல்ல.
தைரியம், நான் அவர் சொல்லுவார் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன் போல்டா நிற்பார் பாருங்க சிவாஜி.
கரெக்ட்.
அது படத்துல நின்ன மாதிரி இல்லப்பா, நேரையும் அந்த மாதிரி நான் போல்டா நிற்கக்கூடிய ஆளு.
ஓகே.
நம்மள்ட்ட நியாயம் இருக்குல்ல, நமக்கு தெரியும் நம்ம லெவல் யார்.
ம்.
நான் வந்து எந்த இடத்துல ஒரு பெரிய டான்ஸர்னு சொன்னதில்ல, நம்ம போடுற சின்ன சின்ன ஸ்டெப்பே எல்லாரும் சூப்பராக இருக்குன்றாங்க.
ம். வாவ். ஓகே.
பெரிய டான்ஸரும் எனக்கு பெரிய, நான் மிமிக்ரி அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், நான் பாடுற பாட்டு சிங்கிங் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் நான் அதெல்லாம் கூட எதையும் ஹைலைட் பண்ணி சொல்ல, நடிப்பை ஹைலைட் பண்ணி சொல்கிறேன். என்ன ரீசன்னா நம்ம யாருன்றது நம்மளுக்கு தெரியும், அதில் வந்து நம்ம கான்ஃபிடென்ட்டாக இருக்கும்.
ஓகே.
ஆக்சுவலாப்பா ஒரு பக்கம் ட்ரோலு ஒரு பக்கம் ஃபன்னி இருந்தாலும் மக்கள் இளைய சமுதாயத்தினவங்க நிறைய கான்ஃபிடென்ட் ஆகுறாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்ஹும்.
சமுதாயத்தில் இப்படி தான் வாழணும், இப்படியெல்லாம் வாழலாம் அப்படின்னு இல்லாமல் இப்படி தான் வாழணும்னு நான் ஒரு கோடு போட்டு வாழ்கிறேன்ப்பா. நேர்மை, உழைப்பு, சத்தியம்.
ம். ம். ம்.
நிறைய பெய்டு ப்ரொமோஷனே பண்ண மாட்டேன்ப்பா நான்.
ஓஹோ.
நிறைய பேர் கூப்பிட்டாங்க, சார் இங்கே இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க. மக்கள் வந்து இவர் வந்து ஒரு இன்னசென்ட்டு, நல்லவர், நேர்மையானவர், உழைப்பாளின்னு நம்புறாங்க.
ம். ம்.
அவங்க மத்தியில் போய் விளம்பரத்தை திணிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது.
ஓகே. அப்படி பார்த்தா நம்ம இன்ஸ்டால ரீல்ஸ் பண்ணி போடுறதும் ஒரு நம்மள விளம்பரப்படுத்திக்கிறதா தானே அர்த்தம்.
அது தப்பு இல்லைல்ல. நம் திறமை, நான் திறமையானவேன்றது எனக்கு எப்படிப்பா மக்களுக்கு தெரியும்?
அது ஓகே.
நம்ம திறமையை நம்ம காட்டுறது அது வேறடா. ஒரு ப்ராடக்ட், அதாவது நம்ம திறமையை நம்ம தான் காட்டணும்.
ஓகே, வேற பொருளை காட்டக்கூடாது.
இப்போ நான் நல்லா திறமையா இருக்கேன்றதுக்காக இன்னொருத்தவங்க வந்து என்னை கொண்டு வந்து இது பண்ண மாட்டாங்க.
ம்.
நான் யாருன்றதை காமிச்சாதான் பொதுமக்கள் தெரிஞ்சு அப்புறம் தான் நம்மளுக்கு வாய்ப்புகள் வரும்.
ஓகே. ஓகே.
விளம்பரம்ன்றது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒன்றும் இல்லை. இப்போ ஒருத்தவங்க ஒரு ப்ராடக்ட் வச்சுருக்காங்க, அதை சேல் பண்ணி கொடுக்கணும்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்றது எனக்கு முழுமையாக தெரியாது இல்லையா?
கரெக்ட் தான்.
அப்போ போய் நான் போய் பெய்டு ப்ரொமோஷன்ற ஒரு பேரில் மக்கள் மத்தியில் எனக்கு அது விருப்பம் இல்லைப்பா.
ஓகே. அப்போ நீங்க விளம்பரங்கள், ப்ரமோஷன்ஸ் எதுவும் பண்ண மாட்டீங்க.
ம்
சூப்பர், நல்ல ஒரு டெசிஷன் இது.
அதான் அந்த மாதிரி இருப்பேன்ப்பா. ஸோ அந்த மாதிரி நேர்மையாக இருக்கிறேன்.
ஓகே.
அதே சமயத்தில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் சமுதாயத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன்.
என்ன மாதிரி?
அது எங்கள் இப்போ ஃபிசியோதெரப்பி சம்மந்தப்பட்டது நிறைய பண்ணுவேன்டா. நம்ம இப்படி இருக்கணும், இந்த மாதிரி பண்ணணும், எங்கள் doctor சம்மந்தப்பட்ட நம்ம உரிமைகளுக்கு இப்படி பண்ணுங்கள், இது ஒரு போஸ்ட் இருக்குன்னா அது டெம்பரவரி போஸ்ட், இது பெர்மனெண்ட் ஆகாது, இதுக்காக நீங்கள் காசு கொடுத்து ஏமாற வேணாம்.
அப்படியா? ஆஹா. ஆ. ஓஹோ.
கவர்மெண்ட்டில் வந்து நம்ம என்ன லெவலில் வச்சுருக்காங்க, அரசாங்கத்தில் நம்மளுக்கு கவுன்சில் வந்துருச்சு ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு, நம்ம வந்து ஒரு ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல் MBBS மாதிரி நம்மளே டயக்னோஸ் பண்ணி நம்மளே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ம். ம். ஓ.
ஃபிசியோதெரபின்றது ட்ரக்லெஸ் தெரப்பி, மருந்தில்லா மருத்துவம்.
ஓகே. ஆமா.
ஸோ இதோட டெக்னிக்ஸ் வந்து வெறும் பேசிவ் மூவ்மெண்ட்ஸ் மட்டும் கிடையாது.
ம்.
பிஎன்எஃப் டெக்னிக் இருக்குது, proprioceptive neuro muscular facilitation technique. இதை யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திரும்ப டீச்சிங் வீடியோஸ் இப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்து பாருங்கப்பா, டீச்சிங் வீடியோ போட்டிருப்பேன், அதை எவ்வளோ லேக்ஸ் வியூஸ் போயிருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ பேர் லைக் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள்.
ம்.
ஸோ எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்ஹ்ம்.
ஸோ அதோடு சேர்த்து நம்ம பண்ணுறதெல்லாம் நிறைய பேருக்கு மோட்டிவேஷனாக இருக்குன்றாங்களே, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா.
ஓகே.
நிறைய யங்ஸ்டர்ஸ், ஆனால் அவங்கள பார்த்தா எனக்கு அப்படியே வாழணுன்ற ஆசை வருது, ஜெயிக்கணுன்ற வெறி வருது உங்களை பார்த்தா.
ஓ! ஓகே. அவங்க என்ன ஒரு கண்ணோட்டத்துல சொன்னாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு ஆள் ரெண்டு ஆள் தெரியும்பா, நம்ம மோட்டிவேஷனாக தான் இருக்கும். நினப்பாங்க பாடுறா அந்த ஆள் மனுஷன் என்னத்தை கேட்டாலும்
மோட்டிவேஷனா தான் இருக்கும். அவரே அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்றாரு, நம்ம இருக்க முடியாதான்ற ஒரு கான்ஃபிடென்ட் அப்படி.
அப்படி இல்லாமல் எல்லாமே பண்ணி காட்டுறாரு பாரு மனுஷன், நடினா நடிக்கிறாரு, இதுனா அங்கே பண்ணுறா, அப்படி எல்லா பேரும் அவரை கவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் பார்க்க தெரியும்லடா.
ம்ஹ்ம்.
ஸோ ஆக்சுவலாக அதிகமாக ட்ரோல் பண்ணுறது ரஜினிகாந்த்.
ம். ஆ.
ரஜினிகாந்தே பயங்கரமாக ட்ரோல் பண்ணுவாங்க. ட்ரோல் என்ன ரீசனாக எல்லாருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்குது. ஸோ diwagar ஐ எல்லாரும் ட்ரோல் பண்ணுறாங்கன்னா அந்த அளவு நல்ல ஒரு வளர்ச்சிப்பா, எல்லாருக்கும் பிடிக்குது.
ஓகே. ஓகே.
அது ஒரு பக்கம். பிடிச்சாலும் ட்ரோல் பண்ண தானே செய்வாங்க. இப்போ நானே இருக்கேன்ப்பா, என் கிளாஸ்மேட்ஸ் இருக்கும், எங்கள் பேட்ச்மேட்ஸில் எந்த பொண்ணை ரொம்ப பிடிக்குமோ அந்த பொண்ணை தான் ஓவராக ட்ரோல் பண்ணுவோம்.
ம். ஓ!
பிடிக்காத பொண்ணை போய் யாராவது ட்ரோல் பண்ணுவாங்களா?
கரெக்ட் தான். ஓ! நீங்க அத அப்படி பாக்குறீங்க.
உண்மையை சொல்ல வரேன், ஜென்ரலாக சொல்ல வரேன்.
ஓகே. எதையுமே பாசிட்டிவ் வேல. ஓகே.
இப்போ என் கிளாஸ்மேட்ஸே பேட்ச்மேட்ஸே இருக்காங்க. எனக்கு மாப்பிள்ளை இந்த பொண்ணு அழகாக இருக்கடா, அவ்வளோதாண்டா வம்புழுக்கணும்.
ம்.
போகிறப்ப அப்படியே சும்மா கிண்டல் பண்ணுவோம், hi dear, how are you, C how are you சொன்னதில்ல, I love you செல்லம்.
ஆ. ஆஹா! சூப்பர். இந்த மாரிலாம் சொல்லியிருக்கீங்களா கேர்ள்ஸ் கிட்ட?
சி ஒரு
அவங்க என்ன சொல்லுவாங்க?
எங்கள் பேட்ச்மேட்ஸு எங்கள் காலேஜில் அவங்க சிரிச்சுட்டு போயிடுவாங்க.
அதுதான் அவங்க என்ன ரிப்ளை பண்ணியிருக்காங்க? ரிப்ளை என்ன வரும்?
நம்ம வேற தப்பாக எதுவும் பண்ணல, சும்மா அது ஒரு ஜாலி தானடா காலேஜில் படிக்கிறப்ப.
ஓ! இளம் வயது மன்மதனா வாழ்ந்திருக்கீங்க நீங்க.
அப்படி இல்லைடா, லிமிட்டாக இருப்போம், நல்லா படிப்போம். அது மாணவர் பருவத்துக்கு உண்டான சேட்டைகள் இருக்குமே தவிர அதை தாண்டி போகாது.
ஓகே.
அந்தந்த பருவத்துக்குன்னு ஒரு இது இருக்கும், அந்த இதுதான் இருக்குமே தவிர அதை தாண்டி போகாது.
ஆ. இப்போ உங்க வீட்ல நீங்க மட்டும் தான் இருக்கீங்களா? இல்ல எப்படி நீங்க மேரிடா இல்ல சிங்கிள் தான் நீங்க?
அம்மா அப்பா அந்த பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்கப்பா, சிங்கிள்.
பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. சூப்பர். அண்ட் என்ன மாதிரி பொண்ணு உங்களுக்கு வரணும்னு ஆசை? லைக் என்ன மாதிரி பொண்ணு உங்களை அக்செப்ட் பண்ணிக்கணும்னு ஆசை?
நல்ல ஒரு ஹார்ட்டு, நல்ல கேரு, நல்ல கேரிங்கோட லவ் அண்ட் அஃபெக்ஷன், அந்த மாதிரி பொண்ணு தான் பார்த்துட்டு இருக்கோம்ப்பா.
ம். நீங்க இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க, அதுக்கு ஏதோ அப்ஜெக்ஷன் சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
யாருப்பா இண்டஸ்ட்ரியில் இருந்தால் வேணாம்னு சொல்லுவாங்க. என் ஹஸ்பண்ட் நாளைக்கு ஒரு actor ஆகிட்டா
இருக்காங்களே, இன்னமும் சினிமால இருக்கவனுக்கு பொண்ணு கிடைக்கிறது இல்ல தெரியுமா உங்களுக்கு?
நம்மளோட கேரக்டர் தெரியும்ல, நம்மளோட கேரக்டர் சுட்டு போட்டால்.
அதனாலதான் கேக்குறேன்.
இப்போ ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மாவுக்கே ஃபோன் பண்ணி உங்கள் பையன் என்னங்க இப்படி வந்துட்டாருன்னு சொன்னீங்கன்னா நம்ப மாட்டாங்க. ஏன்னா தெரியும் அவங்களுக்கு நம்ம பையன் இத்தனை மணிக்கு இங்கே இருப்பான்.
ஆ.
என் தம்பியை பற்றி சொல்லுங்க, அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. இதே எங்கள் அம்மா அப்பாட்டியே போய் சொன்னாலே என்ன உங்கள் பையன் ஊர் சுற்றுறான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க.
ம்ஹ்ம். வீட்ல என்ன மாதிரி ரியாக்ட் பண்றாங்க? எப்படியும் ட்ரோல் பண்ற வீடியோஸ்லாம் பாப்பாங்க, உங்க இன்டர்வியூஸ் பாக்குறாங்க, என்ன சொல்றாங்க வீட்ல?
பார்ப்பாங்க, தெரியும்ல பாவம் இல்லை, அவங்க தெரியும்ல, எஜுகேட்டட் தானே, நல்லா ஒரு க்ரோத் ஆகி போய்கிட்டு இருக்கான் அப்படின்றது அவங்களுக்கே தெரியும்.
ஆ.
நல்லா க்ரோத்.
ஓகே, ஓகே.
இன்னொன்று நம்ம பண்ணுறதெல்லாம் ஆபாசம் கிடையாது, யார் மனசையும் புண்படுத்துகிற என் ஆக்டிங் ஸ்கில்லை மட்டுமே நான் காட்டுறேன்.
ம்.
அப்படி இருக்கிறப்ப யார் அதை உங்களுக்கு தப்பு சொல்ல முடியாதுல்ல, யாராலையும் நம்மளை இப்போ கை நீட்டி தப்புன்னு சொல்ல முடியாது.
அது உண்மைதான். கரெக்ட்.
அந்த மாதிரி நம்ம டீசென்சியாக நடந்துக்கிறோம்.
ஓகே. அதனால தான் நீங்க இப்போ வரைக்கும் சேஃபா போய்கிட்டு இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அது பேசிக் கேரக்டர்ப்பா. நம்ம இப்போ இப்படி, அதாவது என்னென்னா ஆக்ட் பண்ணலாம் தெரியாதுப்பா.
ஓகே.
ஒரிஜினல் வாழ்க்கையில் எனக்கு நடிக்க தெரியாது.
ம்ஹ்ம். ஓகே.
எல்லாத்தையும் வீட்லேயே அம்மாவே இருக்காங்கன்னா எல்லாத்தையும் ஷேர் பண்ணிடுவேன். அம்மா இன்னைக்கு இங்கே நடந்துச்சு, கிளைண்ட்டு இங்கே நடந்துச்சுமா, இந்த மாதிரி என்ன நடந்துச்சுமா, ஒன்றும் விடாமல் A to Z share பண்ணிக்கிறோம்.
ம்ஹ்ம்.
அப்படி ரொம்ப அப்படியே மனசில் வச்சு அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்டா.
ஓ!
ப்ரீ பிளானும் பண்ண மாட்டேன்.
Okay.
நம்ம ஆல்ரெடி பேசிக் கேரக்டரே இதுதான், இப்படி தான் போகணும்.
Okay. Okay, okay. And நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னும் தொடர்ந்து பேசலாம். Stay tuned with S3 Studios and VJ Roshini.